ஒரு சில நாட்களுக்குள்ள ஈரான் மேல இஸ்ரேலோட தாக்குதல் கண்டிப்பா நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க ஒரு பேச்சானது ரொம்பவே வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இதை உறுதிப்படுத்துற மாதிரி இன்னைக்கு இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவுல ஒரு பிரச்சனை ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் கடந்த ஒரு 6-7 மாசங்கள்ல இல்லாத அளவுக்கு லெபனான்ல இருக்க பொசிஷன்ஸ் மேல இப்போ ஒரு சில இடங்கள்ல அட்டாக்கும் ஒரு பெரிய அட்டாக் பண்றதுக்கான ஒரு பிளான்லையும் இஸ்ரேலோட ஆர்மி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 3 இடங்கள்ல ஹெஸ்புல்லாவால இஸ்ரேலுக்குள்ள ட்ரோன் ஸ்ட்ரைக் ஆனது நடத்தப்பட்டிருக்கு. எல்லாத்த விட முக்கியமா ஜார்டனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள இஸ்ரேலோட விமானப்படை நுழைஞ்சிருக்கிறதா பல வீடியோஸ் ஜார்டனோட கிரவுண்ட் சோர்சஸ்ல இருந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி கடந்த 24 மணி நேரத்துல எந்த ஒரு நாட்டு தலைவர்கள்ட்டையும் அதிகமா இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் அட்டன் பண்ணி காலை பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே முக்கியமான தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஷ்யாவோட பிரசிடென்ட் விளாடிமிர் புதின் அவர்கள் ஈரானோட எப்ராஹிம் ரைசி கூட டெலிஃபோனிக் கான்வர்சேஷனில் ஈடுபட்டிருக்காங்க. ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் பற்றி, ஈரான் இஸ்ரேல் மேலே பண்ண ரிட்டாலியேஷன் அட்டாக் பற்றியும், ஈரானோட எம்பசியை இஸ்ரேல் அடித்ததுக்கு அடுத்ததாக ஈரான் என்ன பிளான்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் இந்த ஒரு ஃபோன் காலில் விவாதிக்கப்பட்டதா ரஷ்யாவோட கிரெம்லின்ல இருந்து அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதே டைமில் ஹெஸ்புல்லாவோட நிலைகள் மேலே இஸ்ரேல் பண்ண அந்த அட்டாக்ல டார்கெட்டட் கில்லிங்கில் ஹெஸ்புல்லாவோட ஒரு சீனியர் கமாண்டர் கொல்லப்பட்டதாகவும் முதற்கட்ட தகவல்களானது சொல்லுது. ஆனால் இது இன்னமும் அஃபிஷியலாக ஹெஸ்புல்லாவும் வெரிஃபை பண்ணலை, இஸ்ரேலும் இப்படி ஒரு கிளைமை வைக்கல. ஹெஸ்புல்லா மேலே இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதலை பற்றி அடுத்தடுத்த அப்டேட்களில் நம்ம பார்க்கலாம்.
இந்த ஈரானோட தாக்குதல் நடந்தப்போ இந்த ஜார்டன் நாடு அமெரிக்காவுக்கு ஆதரவாக பல விஷயங்களை பண்ணாங்க. ஜார்டனோட விமானப்படையை சேர்ந்த ஒரு சில விமானங்களும் இந்த ஈரானோட ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் சுட்டு தள்ளினதா நிறைய ரிப்போர்ட்ஸ் ஆனது வெளியாச்சு. அமெரிக்காவும் இதை உறுதிப்படுத்தினாங்க. இதுக்கப்புறமா ஈரானுக்கு எதிராக நம்ம எந்த ஒரு பெரிய நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது, இஸ்ரேலுக்கு எதிராகவும் நம்ம எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜார்டன் ஒரு முடிவுக்கு வராங்க. இப்படி வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஏர் ஸ்பேஸை பல இடங்கள்ல க்ளோஸ் பண்றாங்க. அனுமதி இல்லாம எந்த ஒரு விமானமும் ஜார்டனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த நிலைமையில ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஜார்டனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள இஸ்ரேலோட ஒரு விமானம் நுழைஞ்சதாகவும் அந்த விமானத்தை நிறைய பேர் வீடியோவாகவும் வெளியிட்டு ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இது மட்டும் உண்மையிலேயே இஸ்ரேலோட விமானப்படைக்கு சொந்தமான ஒரு விமானமா இருந்துச்சுன்னா இது ஒரு ஃபர்தர் டென்ஷனை அதிகமாக்கியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒரு டைரக்டான அட்டாக்கை அவங்க ஈரான் மேலே பண்ணணும்னா அவங்களுக்கு இருக்க ரெண்டே ஆப்ஷன், ஒன்று பலிஸ்டிக் மிசைல்ஸ் வச்சு, இல்லைன்னா அவங்களோட ஏர்ஃபோர்ஸை வச்சு. பலிஸ்டிக் மிசைல் வச்சு பண்ணுறதை விட ஏர்ஃபோர்ஸை வச்சு ஜார்டனோட ஏர் ஸ்பேஸை யூஸ் பண்ணி ஏர்ஃபோர்ஸை வச்சு பண்ணக்கூடிய ஒரு அட்டாக் இஸ்ரேலுக்கு கொஞ்சம் ஒரு சாதகமான ஒரு விஷயம் சொல்லலாம். துல்லியத்தன்மையோட அதிக தாக்குதல் நடத்த முடியும். அதனால தான் இந்த விமானங்களை இஸ்ரேல் ஒரு வேளை அனுப்பி ரொம்பவே சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன்ஸை இந்த ஈரானுக்கு எதிராக கேதர் பண்ணுறதுக்காக இந்த விமானங்களை அனுப்பியிருப்பாங்க. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இப்போ ஈரான் அவங்களோட நாட்டுக்குள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை
ரொம்ப இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஏர் டிஃபென்ஸ் ஷீல்டே கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எந்த இடங்கள்ல இருக்கு, அவங்களோட நியூக்ளியர் சைட்ஸை சுற்றி எந்த அளவுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை நிலைநிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா சென்சிட்டிவ் தகவல்களையும் சேகரிக்கிறதுக்காக தான் இந்த விமானங்களானது உள்நுழைஞ்சிருக்கலாம்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கடந்த 24 மணி நேரத்தில் எந்த ஒரு நாட்டோட தலைவர்கிட்ட இருந்து வந்த ஃபோன் கால்ஸையும் அதிகமாக பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் அட்டன் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லா நாடுகளுமே இப்போ ஒரு விதத்தில் இஸ்ரேலை ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஈரான் மேலே ஒரு ரிட்டாலியேஷன் அட்டாக் பண்ணீங்கன்னா அது ஒரு பெரிய வாரா மாறிடும், நிறைய எஸ்கலேஷன்ஸ் அதிகமாயிடும் சொல்லிட்டு இஸ்ரேல் மேலே ப்ரெஷரை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதே டைமில் இஸ்ரேல்லையே இஸ்ரேல் மக்கள் நிறைய பேர் நம்ம ஏன் இன்னும் ஈரானுக்கு எதிராக ஒரு பதில் தாக்குதல் நடத்தலன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு அரசாங்கத்துக்கு எதிராகவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ப்ரெஷர் எல்லாம் ஓரளவுக்கு குறைக்கணும், இவங்களுக்கு சொல்லக்கூடிய பதில்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ஃபோன் கால்ஸை அட்டன் பண்ணாமல் இவர் தள்ளி கழிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் ஸ்பீக்கர் கிட்ட இருந்து ரொம்பவே ஒரு முக்கியமான தகவலானது வந்திருக்கு. இவ்வளோ நாள் அமெரிக்கா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இஸ்ரேல் இத்தனை நாள் நடத்தின தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, அதே மாதிரி ரிட்டாலியேஷன் அட்டாக் பண்ணக்கூடாதுன்றதுல அமெரிக்கா ரொம்ப தீர்க்கமா இருக்காங்க, இஸ்ரேலை ரிட்டாலியேஷன் அட்டாக் பண்றதுக்கு அந்த அளவுக்கு விட்டுற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு டைம்ல பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரவா அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் ரிட்டாலியேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அந்த முடிவு அவங்களோட தனிப்பட்ட முடிவா இருக்கும், அதுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே இஸ்ரேல் விஷயத்துல கொஞ்சமா நழுவி வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இஸ்ரேல் எப்படியும் ஒரு அட்டாக் பண்ணுவாங்கிறது அமெரிக்கா தெரியும். ஏன்னா யாரு பேச்சையுமே இஸ்ரேல் கேட்க மாட்டாங்க. அந்த நிலைமையில நம்ம மேல இருக்க பழியை நம்ம கழிச்சுட்டுக்கோம். ஏன்னா ஆல்ரெடி இந்த எம்பசி மேல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கே ஈரான் அமெரிக்கா குற்றம் சாட்டினாங்க, உங்களோட பர்மிஷன் இல்லாம உங்களுக்கு தெரியாம இஸ்ரேல் இப்படி ஒரு அட்டாக்கை பண்ணிருக்க மாட்டாங்க, இதுல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்பவே அமெரிக்கா சொல்லிட்டாங்க, இப்படி ஒரு தாக்குதல் நடத்த போறதா எங்களுக்கு எந்த ஒரு தகவலும் வரல, எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு. அடுத்ததா ஈரானுக்கு மேல இஸ்ரேல் ரிட்டாலியேஷன் பண்ணாலும் இதே மாதிரி ஒரு பதிலை கொடுக்கறதுக்காக தான் அமெரிக்கா இப்போ இந்த ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சேஃபா இஸ்ரேல் எடுக்கக்கூடிய முடிவுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அழகா இஸ்ரேல் பண்ணக்கூடிய அடுத்த தாக்குதலுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். இதுக்கு நடுவுல அமெரிக்காவோட secretary of defence Lloyd Austin அவர்கள் இஸ்ரேலோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் யாவ் காலன் கிட்ட பேசியிருக்காரு. இப்படி பேசி முடிச்சதுக்கு அப்புறமா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து ஒரு அறிவிப்பானது வெளியில வருது. அடுத்த கட்டமா இந்த பிரச்சனையில ரெண்டு நாடுகளும் எப்படி ஆக்ட் பண்ணணும், இஸ்ரேலும் அமெரிக்காவுக்கும் நடுவுல இந்த டைஸை, ஸ்ட்ராட்டஜிக் டைஸை எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காகவும் இந்த ஒரு ஃபோன் கால்ல விவாதிக்கப்பட்டதா இவங்க ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதுக்கு நடுவுல ஈரான் அவங்களோட நியூக்ளியர் ரியாக்டர்ஸையும் நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாத்தையுமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 70% அதிகமான இடங்கள்ல இந்த சைட்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸை சீக்கிரமா எவாக்குவேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க இருக்க ஃபாரின் ஒர்க்கர்ஸை முதல்ல அந்த இடத்த விட்டு வெளியில கிளம்ப சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு பரபரப்பான சுச்சுவேஷனா மாறிட்டு இருக்கு. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் என்னதான் அவங்களோட நியூக்ளியர் சைட்ஸ் எல்லாமே மலைகளுக்கு நடுவில் சேஃபா இருந்தாலும், இல்ல அந்த இடத்த ஏர் டிஃபென்ஸ் வச்சு இவங்க ஒரு ஷீல்டு மாதிரி கிரியேட் பண்ணியிருந்தாலும், ஒருவேளை இஸ்ரேல் எதுக்கும் துணிஞ்சு இந்த ஈரானோட சைட்ஸ் மேல ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா அதுக்கடுத்து ஈரான் ரிட்டாலியேஷன் பண்றாங்க பண்ணல அது அடுத்த விஷயம். இந்த சைட்டை திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கோ இல்ல அங்க இருக்க எக்யூப்மெண்ட்ஸோ இல்ல டெக்னாலஜி ஏதாச்சும் டேமேஜ் ஆயிட்டா அதை திரும்ப உருவாக்குறதுக்கோ இவங்களுக்கு ஒரு சில மாசங்கள்ல இருந்து வருஷ கணக்கில் கூட ஆகலாம். அப்படி ஒரு ரிஸ்க்கை நம்ம எடுக்க வேண்டாம். முதல்ல இந்த சைட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சேஃபாக வச்சுக்கொன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த அளவுக்கு அது எல்லாத்தையுமே ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த ஈரான் கிட்ட இருந்து அணு ஆயுதம் இல்லை அணு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய அறிவிப்பானது வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா இப்போ ஈரானோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் இந்த தாக்குதலில் பயன்படுத்தினது எல்லாமே சாதாரணமாக எங்ககிட்ட இருக்க ட்ரோன்ஸும் ஒரு சில மிசைல்ஸ் மட்டும்தான். ஆனால் இன்னமும் இஸ்ரேலுக்கே தெரியாத பல மாஸ் வெப்பன்ஸ் எங்ககிட்ட இருக்கு. அதையெல்லாம் நாங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சோன்னா இஸ்ரேலால தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் அதுக்குன்னு நாங்கள் ரொம்பவே இதெல்லாம் தள்ளி போடுவோம்னு நினைக்காதீங்க. ஆனால் நாங்கள் வந்து போன டைம் மாதிரி 12 நாள்லாம் வெயிட் பண்ணி அடிக்க மாட்டோம். ஒரு சில நிமிஷங்கள்லேயே நீங்கள் எங்கள் மேலே ஒரு தாக்குதல் நடத்திட்டீங்கன்னா ஒரு சில நிமிஷங்களில் எங்களோட ரிட்டாலியேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு புது விதமான வெப்பன்ஸை பற்றியும் ஒரு சில வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு சஸ்பென்ஸை கொடுத்தாலும் அதே டைம்ல ஒரு பெரிய பிரச்சனையா இந்த இஸ்ரேல் விசஸ் ஈரான்ற பிரச்சனை மாறிட்டு இருக்குன்றத ரொம்பவே தெளிவாக காமிச்சிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் யூகேயோட பேசஸ்ல இருந்தும் இஸ்ரேல்ல இருந்தும் பல விமானங்கள்ன்றது இப்போ டேக் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒருவேளை ஒரு ஸ்ட்ரைக் நடத்துறதுக்காக தான் திரும்ப இந்த மாதிரி விமானங்கள் இங்கிருந்து கிளம்புறதாகவும் நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை இப்போ பேசிட்டு இருக்காங்க. ஹெஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் ஈரான் விஷயத்துல ரொம்பவே தெளிவா இருக்காங்க. இப்போ இஸ்ரேல் நடத்திட்டு இருக்க இந்த தாக்குதலுக்கு ட்ரோன்களை வச்சு அவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க. 3 நபர்கள் வரைக்கும் காயமடைஞ்சிருக்காங்கன்றது முதற்கட்ட தகவல்களை தான் வந்திருக்கு. இன்னமும் இந்த தாக்குதல்ல எந்த அளவுக்கு அதிகமான சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது இன்னும் ஒரு சில மணி நேரங்களை தெரிஞ்சிடும். அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம இதுக்கான அப்டேட்ஸை பார்ப்போம். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதுலேயும் குறிப்பாக சொன்னா ஈரானால அவங்களோட நியூக்ளியர் சைட்ஸை இஸ்ரேல் கிட்ட இருந்து பாதுகாக்க முடியுமா, இல்லனா இஸ்ரேல் இப்போ ஹெஸ்புல்லா அடிக்கிறது இந்த ஈரான் விசஸ் இஸ்ரேல் என்ற ஒரு யுத்தத்தோட தொடக்கமான்றதை நீங்க நினைச்சீங்கன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.